வா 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 வா. ஆ சரி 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 போ. வாருங்க வாருங்க வாருங்க. எல்லாத்துக்கும் உண்டு. இங்கே இங்கே வாங்க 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 வாங்க. சரி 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 சரி. ம் என்ன என்ன ம் மீனுக்கு உனக்கு தான். ம் ம் என்ன என்ன எல்லாரும் 4 மணிக்கு காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ பொறுமையாக குடிக்காங்க பார்த்தீங்களா? செவுல பெருசு, செவுல போட்ட குட்டிகள் தான் இவங்க எல்லாருமே. ஒருத்தர் மேலே நிற்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலை எடுத்து கொண்டு போய் மேலே ஒருத்தன் காவல் இருக்கான், அவனுக்கு கொடுக்கணும். ஒரு கீழே இறங்கி குடிக்காமல் அங்கே மேலே உட்காந்து நின்றுட்டு ஏறி இருந்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா? அவருக்கு அங்கே வைக்கணுமா? வா வா வா. நான் கீழே விழுந்துரா பார்த்தா உனக்கு பால் வைக்க போய். ஆ குடி குடி. கீழே இறங்கி நின்று குடிக்கணும் போ. இப்படி மேலே எல்லாம் நிற்கக்கூடாது. சரி, சந்தோஷமா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு 3 தட்டில் பால். ஒருத்தனுக்கு மேலே, இவருக்கு கீழே வந்து குடிக்கிறதுக்கு பயம் மற்றவங்க கூடால. மற்றவங்க என்ன செய்ய போகிறாவுடைய ஒன்று ஒருத்தரும் ஒன்றும் செய்ய மாட்டாவ. சரியா? நீ தைரியமாக கீழே வந்து நின்று குடிக்கலாம். அதெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் தான். பால் குடிக்கும் தருணம். லட்சு குறுக்க முகத்தை காட்டுடி. அழகு குட்டி செல்லம். என்ன பண்ணுறா? குடிச்சு முடிச்சாச்சு, எல்லாரும் போயாச்சு. நீ மட்டும் அங்கே எங்கேயாச்சும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு நிற்கா. அங்கே போகிறான், இங்கே போகிறான், அந்த பிளேட்டுக்கு போகிறான். இன்னும் வேணும் போல இருக்குது. சரி, ரொம்ப சாப்பிடக்கூடாது, லூஸ் மோஷன் போகும். சரியா? குட் பாய். பாருங்க, இவர் மட்டும் இங்கே வர்றதுக்கு பயம். நம்ம கூடால எங்கேயும் சேரவும் மாட்டார் இவர். தொடலாம் மற்ற பூச்சிகளை, ஆனால் இது நம்ம தொட விடாது. ஆனால் ஓடுகிறது.
காருக்கு அடியில் போயாச்சு. ஒருத்தரை பாருங்க, பால் குடிச்சிட்டு வந்து ஏறி படுத்தாச்சு. அவருக்கு பிளேஸை ஓடி வந்து பிடிச்சாச்சு. மற்ற பூச்சைகள் வந்தாக்கி கூடால ஏறி படுத்துரும்ல, அதுக்காண்டி நம்ம முதல் இடத்த பிடிச்சிருவோன்ட்டு வந்து படுத்தாச்சு. என்ன ஏதாவது சொல்லு. ஹலோ. பால் குடித்தா ஒரு சந்தோஷம்தான் அவிகளுக்கு, கேட்டிங்களா? பாலுக்காக வேண்டியே ஒருத்தன் உயிர் வாழ்கிறான்னா. அப்பா தொட்டுட்டான்டா ஃபோனை. என்ன என்ன என்ன? குட்டிக்கு ஒரு இது சவுட்டு மெத்தை எடுத்துகிட்டு வந்தேன். போ, குட்டியெல்லாம் இங்கே போடும். ஒன்று சாஃப்டாக இருக்கும், சரியா? ரெண்டு, ஒன்று, மூணு. அதில் படுத்துக்கிடியா? படு படு படு. இதுதான் இவிய குட்டி, இதுதான் தாய், தாயோட குட்டிகள். சரி, உனக்கு நல்ல ஒரு சவுட்டு மெத்தை கொண்டு வந்திருக்கேன், படுத்துக்க. அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிடுங்கண்ணா. இது நல்லா இருக்கும். ஆனால் பஞ்சு மெத்தை மாதிரி நியூஸ் பேப்பர்லெல்லாம் இவ்வளோ நாளும் படுத்திருந்தியே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு குட்டி போட்டிருக்காவ. குட்டியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சாச்சு, கண்ணெல்லாம் திறந்தாச்சு. நல்லா கண்ணு நல்லா தெரியுதல, கண்ணு நல்லா தெரியுதல. பாக்கட்டு ஒருக்கா கண்ணை காட்டு. அழகா இருக்கு, அழகா இருக்கு, அழகா இருக்கு. பாக்கட்டு ஒன்றா ஒருக்கா பாக்கட்டு ஒருக்கா வந்துடுடி.
I'm here.
இருக்கா? நல்லா இருக்கியா? இங்கே வரு. கத்தாத, கத்தாத, கத்தாத. சரி.
I'm here.
சரி, படுத்துக்கிடுங்க என்ன?
Oh my God.
ஏறி உட்காந்துருக்கார, அது எப்படி படுத்துக்கிடுவாவ உங்கூட்டத்தில்? பாய் பாய். பாக்கலாம், பாக்கலாம், பாக்கலாம். என்ன இருந்துட்டு போட்டு கைஸ், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பூச்சை குட்டிகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye bye.